ஓகே, எல்லாருக்கும் வணக்கம்.
எஸ்,
ஸோ எங்கே எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மங்கி ஃபாரஸ்ட் மங்கி செங்சுரினி அப்படின்ற ஒரு இடத்துல இருக்குது. வேண்டாம்,
சரி பரவாயில்ல. ஸோ ரமன் மாதிரி நிறைய முகங்கள் இருக்கிற ஒரு காட்டுக்குள்ளே நம்ம போயிட்டுருக்கோம். குரங்குகள் எப்படி இருக்குங்கிறது நம்மளுக்கு ரெண்டு மூணு எபிசோட் முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. ஸோ இந்த எபிசோடில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கேமராவை மாற்றிட்டோம்.
இந்த கேமரா மாற்றிட்டோம் ஒன்று,
ரெண்டாவது வந்து எதுவும் கையில் எடுத்துகிட்டு வரல,
இன்க்ளூடிங் கண்ணாடி. இப்போ ஏன் கண்ணாடி போடலைன்னு நீங்கள் யோசிக்கலாம்.
ஆமாம்,
நீங்கள் கொஞ்சம் ஃபியூ எபிசோட்ஸ் பேக் பின்னாடி போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த உலு வட்டு டெம்பிள் என்ன நடந்துச்சுன்னு. அதை கருத்தில் கொண்டு அதை கருத்தில் கொண்டு நாங்கள் அதுவும் எடுத்துகிட்டு வரல.
கருத்தில் கொண்டு
கேமராவும் இப்போ வந்து கோப்ரோ போட்டுட்டோம். ஏன்னா இதெல்லாம் பை ஆக்ஷன் அட்வென்ச்சருக்கு யூஸ் பண்ண வேண்டியது. பட்டு இது பிச்சுக்காமல் இருக்கிறதுக்கு நல்லா ஸ்ட்ராப் எல்லாம் போட்டு நல்லா டைட்டாக செக்யூர் பண்ணிலாம் பண்ணியிருக்கோம்.
நமக்கு இதுவே அட்வென்ச்சர் தான். இதில் பேசிக்கலி என்னென்னா, இது ஒரு காடு. இந்த காட்டில் நிறைய குரங்குகள் இருக்கும். இதில் குரங்குகளை வந்து ஒரு தெய்வமாக அவங்க மதிக்கிறாங்க போல. ஸோ ஆஞ்சநேயரை தான் குறிப்பிடுறாங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸுமே இல்லை எனக்கு ஆக்சுவலி, என்ன இருக்கு இல்லை. ஏன்னா நாங்கள் இன்டர்நெட்டில் கூட ஒழுங்காக பார்க்கல என்ன இது இருக்கலாம். சரி வா போய் பார்ப்போம். கண்ணு டு கண்ணு பார்க்காத, தொடாத, அது எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாத, அது சாப்பாடு கொடுக்காத.
ம் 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 ஓகே. Don't take any food.
நம்மள மங்கின்ட்டாங்க
ஆமாம், நம்மளை கடைசியில் நம்மளும் வாங்கிட்டாங்களே.
It has seen more monkeys than monkeys. <laughs> So what's the specialty of this place?
The monkeys, the forest.
Ah, the monkey forest.
Yes, the monkey in the forest.
நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆலமரத்துக்கு வர்றேன், என்னதான் ஊர்ல இருந்தாலும்.
So this one, uh, you should uh, uh, actually the the Tarzan swing with this.
Oh yeah.
Oh yeah, correct.
Oh, that's why that's why it's very stretchy.
Yeah, yeah.
Okay, okay. இங்கே ஒரு ஆலமரம் இருக்குது. அப்படியே கீழே பார்த்தோன்னா செம்மையான ஒரு வியூ. அப்படியே ஐயோ ஏன்டா.
அப்படி மலாக்கா
ஸோ இதுதான் இங்கே இருக்க மெயின் டெம்பிள் கோவில்.
கோயில்.
Please do not step up on this area. Thank you. Okay. அது டூ ஸ்டெப். ஓகே. எல்லாம் அஞ்சு மீட்டரும் வச்சு அஞ்சு மீட்டர் எல்லாம் ஒரு மீட்டரும் வச்சுருக்கான் சைனு. மேலே ஏறாத எல்லாம்.
நான் பார்க்கலன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஆ எல்லாமே
நான் பார்க்கல அப்படின்னு இங்க ஏறுவாங்க எல்லாரும். இந்த இப்ப நான் ஏறுற மாதிரி இல்ல, இது ஏறலாம்.
ஏறலாமா? ஆ இது ஏறலாமா? இது ரியலி அந்த டெம்பிள் ரன் ஃபீல்ஸ் இருக்குல்ல.
ஆமா, டெம்பிள் ரன் ஃபீல்ஸே தான் இது.
இது ரியலி டெம்பிள் ரன் தான்டா, வேற என்னடா இது?
ஆமா, இது டெம்பிள் ரன்னே தான். டெம்பிள் ரன் கேம் மாதிரியே தான் இருக்கு. அப்படியே அந்த பாசியோட அப்படி இங்க இருந்து ஓடுனா டர்ன் லெஃப்ட் டர்ன் ரைட் அதே மாதிரி தான் இருக்கு.
ஆமா,
Play here, they play jump and fly.
குரங்கு இங்கே தான் வந்து தண்ணி கொடுக்க வருமா?
குடும்பமே ஒரு வட்டாரமே இருக்கு.
ஆமாம், இப்போ தான் நான் பார்க்குறேன் ஒரு குடும்பமே இங்கே இருக்குது. தாவாமல் இருக்கிற வரைக்கும் சரி.
இங்க கேளு, எங்க
ஓ ரொம்ப க்யூட்டாக உட்காந்து.
கீழே உட்காந்து நீ எடுத்தா நல்லா இருக்கும்.
ஆமாம், நான்லாம் போக மாட்டேன், என் மேலே தவிர விடாது.
எனக்கு கொஞ்சம் சேஃப் தான், ஏன்னா ஆளுங்க இருக்காங்க எங்க இருந்தாலும்.
ஏன்டா உனக்கு கொஞ்சம் சேவ், ஏன்னா உன் ஆளுங்களா
டேய் சும்மா இருடா.
அங்கே போட்டிருக்காங்க சாப்பாடு, அதனால அவ்வளோ தொந்தரவு பண்ணாது. இங்கே சொல்லுவாங்க, இங்கே உள்ள குரங்கு வந்து நாங்கள் உலுவாட்டு டெம்பிளை பார்த்ததோட கொஞ்சம் லெஸ் அக்ரெசிவாக இருக்குமா.
கொஞ்சம் ஆமா, அக்ரெசிவ்ஷன் கம்மி.
ஏன்னா வந்து சாப்பாடு போடுவாங்க, நல்லா வளர்ப்பாங்க, ட்ரைனிங் கொடுப்பாங்க.
தப்பு செஞ்சா தண்டிப்பாங்க.
ம் இல்லை நம்ம முன்னாடி சாப்பாடு வேறு போடுறாங்க அதுக்கு.
யா,
அதனால ஒரு இடத்துல வந்து சாப்பிட்டுட்டு போயிருது, அவ்வளோதான்.
அதை விட காமெடி, அவங்களுக்கு போட்ட சாப்பாடை நீங்கெல்லாம் எடுத்துறாதீங்க அப்படின்னு வேற போட்டிருக்காங்கடா.
ஆ
ஐயோ, உன்னை பத்தி யாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
யாரெல்லாம் நான் இன்னும் எடுத்துகிட்டு வரீங்களா?
Hello, please subscribe semma vibe, thank you please.
இல்லை நிறையடா ஸ்டாச்சு கூட நல்லா இருக்குடா, ரொம்ப அழகா.
ஆமா, இது செம. நீ இப்ப எடுத்த வியூ செம. இதுதான் வந்து Balinese symbol of evil. So கெட்டது, தீய சக்தி, அதுக்கான உருவம் வந்து இது.
அதுக்கான உருவம் இது இல்லையா?
அது நான் சொல்ல வந்தேன், அதை எடுக்குது அந்த தீ தீய சக்தியே அது ஒண்ணு எடுக்குது கேமராலன்னு சொல்ல வந்தேன்.
டூ பேட் நான் ஃபர்ஸ்ட்
நீ யோசிச்சுட்ட தானே, அதுக்கு தானே.
பொட்டா.
ராஜா ராஜா காது கேக்குதா ராஜா?
ஆ இல்லடா கண்ணாடி போடல இல்லை, அதனால காது கேட்க மாட்டேங்குது எனக்கு.
இல்ல பின்னாடி நம்ம மியூசிக் போட்டு ஏமாத்திடலாம்.
ரெக்கார்டட் அவன் சொன்னது நான் இல்லை.
ஐயோ, இது ஆக்சுவலி வந்து குரங்கு கையில வந்து இதை கொடுத்து, கேமராவை கொடுத்து அதை வந்து போட்டோ எடுக்க சொல்லலாம். அங்க பாருங்களேன், அது வந்து போட்டோ எடுக்கும் நம்மளோட குரூப்பா போட்டோ எடுக்கிற மாதிரி. பட் அது வந்து I think காசு. But yeah,
ஓ, நம்ம வந்து கேமரா உள்ளார போடணுமா இல்லை எப்படி?
I don't know how it works. Do you know how it works?
How, how does this work?
I know.
Hey, uh, <laughs> why?
It's secret. <laughs> No, it's not here. It's just the, the booth for the buy the the ticket.
Oh, just to buy a ticket. Okay, okay.
Yeah, and then uh, you do there or uh, there.
Okay.
So the monkey will just do this, then someone take the one.
Yeah, you sit and then monkey come to you, and then the guy, uh, the the the
Oh.
Will take the picture.
the taker ask the monkey to take the photo lah.
Oh. Ah, <laughs> சொல்லு.
Ah, okay. <laughs> It knows how to operate Android, iPhone,
<laughs> And then you look at it and like, oh, it's a bit overexposed.
all the cameras.
I need to like tune, tune down the settings.
Yeah. காதுல பூ சுத்தலாம், அதுக்கு நீ ஏக்கர் கணக்கால
<laughs>
I'll show you.
சுத்தக்கூடாது.
It's one of the
Oh. <laughs>
Oh, I know already. I know how it works.
how?
Put timer, then ask the monkey to just touch
No,
Is it green screen?
the
no.
Hmm. Oh, this is interesting.
<laughs>
How? <laughs>
<laughs>
You should uh, do it by yourself, so you know. I wish I wish uh, we we came here earlier.
Earlier, yeah.
Yeah, because they closed uh, the the monkey selfie at three.
Monkey selfie.
Ah, so வரதா இருந்தால் கொஞ்சம் ஏர்லியர் வந்துருங்க எல்லாரும்.
எங்களுக்கு இன்னுமே சொல்ல மாட்டேங்கிறாரு எப்படின்னு.
<laughs>
அவர் தெரியலங்கிறத சமாளிக்கிறாரா? தலை வேற லெவல் தலை.
அவர் புரிஞ்சிருக்கேன் இப்போ நீ அவர் தான் பேசுறேன்னு.
இங்க பாத்தியா, சொன்ன மாதிரியே குப்பையை நோண்டிக்கிட்டு இருக்கு.
This is the offering. We call it offering.
Oh
When uh, they pray, they put offering uh, once a day.
Oh oh every day every day.
oh,
தள்ளி விட்டுனா என்ன பண்ணுவேன்?
உன்னை கொடைஞ்சு எடுத்துருவான் அவன்.
எடு.
இங்க பாருடா, எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனா வந்து எதுவும் ஒன்று டிஸ்டர்ப் பண்ணல இப்போ வரைக்கும்.
ஆமா, எதுவுமே உன்னை டிஸ்டர்ப் பண்ணாது அப்படின்னு சொல். நீ கண்ணாடி போட்டு வந்திருந்தா செக் பண்ணிருக்கலாம்.
வேணாம், ஒருக்கா பட்டது போதும்.
சத்தியமா குரங்கு பிடிச்ச மாதிரியே இருந்துச்சு.
கொஞ்சம் என்னது
சத்தியமா குரங்கு பிடிச்ச மாதிரியே இருந்துச்சுடா. அதே இனம் அப்படிதானே இருக்கும்.
காமெடி சொல்லிட்டியா?
ம் ம் எப்பட்றா எப்பட்றா டிஃப்ரென்ஸே இல்லடா.
நிமிஷமா? இல்லடா குரங்குடா,
எப்பட்றா?
இல்லடா குரங்கு நான் பார்த்துட்டு இருக்கேங்க.
அதுதான் நானும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
வேணாம், இந்த காமெடி ரொம்ப முக்கியம் போகுது, கேன்சல் பண்ணிட்டோம்.
ஆமா, இது இது காமெடி வேணாம் வேணான்னு சொல்லியிருக்கேன் நம்ம கிட்ட.
சீர்றான். இல்லை வராண்டா வராண்டா வேண்டாம் வேண்டாம். நான் இல்லை நான் இல்லை, கண்ணாடி போடாமல் இருக்கேனா?
ஜெய் வாராண்டா.
அவன் கார் இந்த அவங்களோட வால் ஏதாச்சும் மிதிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, ஏன்
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
நம்ம தலைய காணோம்.
அவன் தலை அங்கே இருக்கான்.
அங்க உனக்கு கண்ணு தெரியாம தெரியுதா? சப்ஸ்கிரைப் பண்ணிடு, மறந்துடாத. செம்ம வைப சப்ஸ்கிரைப் பண்ணிடு. ஐயோ பாக்குறான் பாக்குறான் பாக்குறான்.
தாவிராத தாவிராத, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
ஆக்சுவலி என்ன இருந்துச்சுங்க?
இதுக்கு நான் கண்ணாடியெல்லாம் கலத்தி பெரிய ப்ரிப்பேர்டாக வந்து
எங்க கழட்டணுமோ அங்க கழட்டல ஒன்னுத்தையும்.
அது அங்கே கலந்தனால தான் எனக்கு இங்கே பயம் இருக்குது.
இங்க மட்டும் எல்லாத்தையும் கழட்டு.
I think நம்ம இங்கே வந்துட்டு அங்கே போயிருந்தோம்னா எனக்கு பயம் இருக்காது, சுத்தமாக பயம் இருக்காதா? நல்லா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருப்பேன், அப்படியே ஜாலியாக அதுவும் எல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கோம்.
அப்ப எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருப்பேன். அதுவும் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருக்கோம். ஆக்சுவலி இது ஓகே. குரங்குகளை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இங்க வந்துருங்க, அங்க போகாதீங்க உளுவாட்டுக்கு.
இல்லைன்னா எங்களுக்கு ஒரு இமெயில் போடுங்க, நாங்கள் லைஃப் டைமாக காட்டுறோம் எப்படி இருக்கோம்னு.
நமக்கு இமெயில் இல்லாம இருக்கு.